அரசியல் ஊழல் பத்தி நம்ம பலமுறை விமர்சித்திருக்கோம். பழி வாங்கும் அரசியல் அப்படின்னு dmk சொல்வது இதெல்லாம் கேட்டுட்டோம். ட்ரக் மேட்டர் வரும்பொழுது jaffer sadiq பேரு வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல இன்டெலிஜென்ஸ்ல கேதர் ஆயிருக்கு. அப்ப இந்த நபர்கிட்ட அப்படி என்ன இருந்தது, இவருக்கு இவ்வளவு செல்வாக்கு இருந்தது அந்த கட்சிக்குள்ள? மேட்டர் வெளியில வந்தவொடனே அவங்கள கட்சி விட்டு நீக்கிட்டாங்க. ஆனா கட்சி விட்டு நீக்கினாலும் சரி, பட் தொடர்பு என்ன, ஏதாவது மணி ட்ரெயில் இருக்குதா? நீங்க இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா 4-5 போலீஸ் ஃபோர்ஸை ரொம்ப சொல்லுவாங்க. ஒன்று Delhi police, Mumbai police, Chennai police. அப்ப அவங்க கண்காணிப்புல எப்படி இல்லாம போச்சு?
Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மோட நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகர் ஐயர் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம் யுவஸ்ரீ, வணக்கம்.
சார், இப்ப பாத்தீங்கன்னா jaffer sadiq போதைப் பொருள் மன்னன் அப்படின்னு ரொம்ப விமர்சையா பேசப்படுறாரு. அவர் வந்து கடந்த 3 ஆண்டுகள்லயே வந்து 45 போதைப் பொருள் அந்த கன்சைன்மெண்ட்ஸ், அதாவது தேர்ட் பார்ட்டியில கொடுத்து மாத்துறது, இந்த மாதிரி பணமா மாத்துறது, இந்த மாதிரி கன்சைன்மெண்ட்ஸ்ல ஈடுபட்டிருக்கிறாரு. 3000 கோடி மதிப்புள்ள போதைப் பொருளை கடத்தி இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. சோ முதல்வர் குடும்பத்துக்கும் இவருக்கும் நிறைய ஒற்றுமை இருக்குது. அவருடைய குடும்பத்துல ஒரு உறுப்பினராகவே இவர் வந்து இருந்து கொண்டிருக்கிறாரு. இது வந்து எதை காட்டுது? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
யுவஸ்ரீ, இது ரொம்ப திடுக்கிடும் மேட்ரு. பாருங்க, அரசியல் ஊழல் பத்தி நம்ம பலமுறை விமர்சித்திருக்கோம். அமைச்சர்கள் மீது குற்றச்சாட்டுக்கள், பழி வாங்கும் அரசியல் அப்படின்னு dmk சொல்வது இதெல்லாம் கேட்டுட்டோம். இந்த மேட்டர் பாருங்க, ட்ரக் மேட்டர் வரும்பொழுது உலகம் முழுவதும் அப்ரோச் என்ன கேட்டீங்கன்னா ஜீரோ டாலரன்ஸ். இது நம்ம டாலரேட் பண்ணுறோம். ஆனால் இங்கே என்ன பார்க்கிறோம்னா, இந்த ஜாஃபர் சாதிக்குங்கிறவர் பிடிபடுறாரு. ஏன்னா 3 பேர் டெல்லியில மாட்டிக்கிறார். அதை தவிர்த்து Australia, New Zealand, America, United Kingdom அங்கேருந்தெல்லாம் நமக்கு இன்டெலிஜென்ஸ் வருது. தமிழ்நாடு சார்ந்தவர் ஒருத்தர் இவ்வளோ பெரிய ட்ரேட் பண்றாரு, 2000 3000 கோடி அளவுக்கு போதைப் பொருளை, அது சிந்தட்டிக் போதைப் பொருள் அனுப்பிச்சிருக்காரு, பல கோடி சம்பாதிச்சிட்டாரு. அவர் யாருன்னு விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா டிஎம்கேல ஒரு கட்சியில பெரிய பொறுப்புல இருக்காரு அவர். பல தலைவர்களுடன் அவரோட இதெல்லாம் வருது, போட்டோ வருது, வீடியோ வருது. இதை தவிர்த்து அவர் திரையுலகத்திலையும் அவரோட பிரபலம் இருக்குது. பட தயாரிப்புக்காக பணம் நிறையா கொடுத்துருக்காரு. 4 படம் காத்திட்டு இருக்கு, 4 படம் தயாரிச்சிருக்காரு, ஒரு படம் இப்போ ரிலீஸ் ஆக போகுது. அதை தவிர்த்து உதயநிதியுடன் இருக்கிற போட்டோலாம் வருது. அப்புறம் உதயநிதியோட மனைவி கிருத்திகா, அவங்க கூட கனெக்டடாக கூட சில வீடியோலாம் வெளியிட்டதாக, இல்லை கேசட் வெளியிட்டதாக இதெல்லாம் வருது. அப்போ இந்த நபர்கிட்ட அப்படி என்ன இருந்தது, இவருக்கு இவ்வளவு செல்வாக்கு இருந்தது அந்த கட்சிக்குள்ள? மேட்டர் வெளியில வந்தவொடனே அவங்கள கட்சி விட்டு நீக்கிட்டாங்க. ஆனால் கட்சி விட்டு நீக்கினாலும் சரி, பட் தொடர்பு என்ன? ஏதாவது மணி ட்ரெயில் இருக்குதா? இவருக்கு கட்சியில இப்படி வளர்ச்சிக்கு காரணம் என்ன? ஆக்சஸ் எது? அந்த ஆக்சஸுக்கு பணமா? அந்த பணம் எப்படி சம்பாதிச்சாரு? இந்த பணம் இந்த ட்ரக் டீல்லேருந்து வந்ததா? இப்போ நம்ம கேள்விப்படுறது என்னன்னா, அங்கே கஸ்டடியில் அவர் நிறைய விஷயம் சொல்லியிருக்காருன்னு. அதாவது நான் உதயநிதி ஏதோ ஒரு ஃபவுண்டேஷனுக்கு 7 லட்சம் கொடுத்தேன், இவங்களுக்கு கொடுத்தேன், அவங்களுக்கு கொடுத்தேன், டிஎம்கேல இருக்க பல பிரமுகர் பேர் எடுக்கிறார் அவர். ஏன்னா அவர்கிட்ட விசாரிக்கும் போது என்ன பண்ணீங்க, பணம் என்ன பண்ணீங்கன்னா, இல்லை ஹோட்டல் திறந்தேன். அந்த ஹோட்டல் திறப்பு விழாவில் கூட பல திமுக பிரமுகர்கள் போயிருக்கார்கள். இதுலேருந்து ரெண்டு விஷயம் வருது யுவஸ்ரீ. ஒன்று பாருங்க, இந்த மேட்டர்ல வந்து இது பழிவாங்க அரசியல் இல்லை, இது இன்டெலிஜென்ஸ் ட்ரக்கை பொறுத்து மட்டும் வெளியிலேருந்து வந்த தகவல். jaffer sadiq பேரு வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல இன்டெலிஜென்ஸ்ல கேதர் ஆயிருக்குது. இது சீரியஸ். இது வந்து மத்திய அரசு ஏதோ பழிவாங்க அரசியல்ல வராது இது. அதை தவிர்த்து நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கிட்ட வர பல இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, அதெல்லாம் வெரிஃபை ஆயிட்டு இருக்கு. அதனால்தான் பிரதமர் நந்தனத்தில் நடந்த கூட்டத்தில் அவர் என்ன சொன்னாரு, இது பாருங்க அரசியல் ஊழல் ஒரு பக்கம், ஆனா இது இன்னும் பெரிய விஷயம். தமிழ்நாடு இளைஞர்களோட ஃபியூச்சர் பத்தி இருக்குது. பல பேர் இதுக்கு அடிமையாயிட்டே போறாங்க. இப்படி விற்கிறவங்க, விநியோகம் பண்றவங்க வெளியிலேயே அனுப்புவாங்க, உள்ளேயும் விற்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு குறிக்கோள் பணம் சம்பாதிக்கணும் ஒன்று. ரெண்டாவது, இந்த தொழிலில் நுழையறதுக்கும் உங்களுக்கு முதல்ல பணம் வேணும். அட்லீஸ்ட் ஒரு 50 கோடி 20 கோடி நீங்கள் போட்டிருக்கணும். ஏன்னா இந்த தொழிலில் 20 கோடி போட்டால் 200 கோடி சம்பாதிக்கலாம். அப்போ முதல்ல 20 கோடி இவருக்கு எங்கேருந்து வந்துருச்சு? ஒன்று. மூன்றாவது விஷயம் என்ன கேட்குறாங்கன்னா, இவர் ஏன் டிஎம்கேவோட ராஜ்யசபா எம்பி அப்துல்லாவோட ஏன் பலமுறை துபாய் போனார், அது காரணம் என்ன, இதெல்லாம் விசாரிச்சுட்டு இருக்காங்க. இப்போ என்ன போகுது விஜய் யுவஸ்ரீ, இதெல்லாம் அவங்க அனலைஸ் பண்ணி இது மணி ட்ரெயில் கனெக்ஷன் இருக்குதா, வேற ஏதாவது ஆதாரம் இருக்குதா பார்த்த பிறகு இந்த தலைவர்களிடம் கட்டாயமாக national control I mean narcotics control bureau இவர்களிடம் வருவார்கள். அதை தவிர்த்து இடி மணி ட்ரெயில் பார்ப்பாங்க. அப்படி மணி ட்ரெயில் ஏதாவது பெரிய திமுக பிரமுகர்கள் கிட்ட வந்ததுனால் அவர்களையும் விசாரிச்சு கூப்பிடுவாங்க. என்கொயரி நடக்கும், இது நடக்கும். ஆனால் பிரதமர் சொன்னது போல இது வந்து பார்த்தீங்கன்னா இதை லைட்டாக எடுத்துக்க முடியாது. இது மேலே சீரியஸ் ஆக்ஷன் எடுக்கணும். நீங்கள் ஆக்ஷன் எடுக்கணும்னு அமெரிக்கா போல நாடுகளும் எதிர்பார்க்குறாங்க, ஆஸ்திரேலியா எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா அவங்க நாட்டில் கொண்டு வந்து நீங்கள் போதையை இங்கே கொண்டு போடுறீங்க, இந்த போதையில் அவங்க மக்கள் அவதிப்படுறாங்க. அதனால இதை நான் அரசியலுக்கு மேற்பட்ட ஒரு விஷயம். ஆனால் இதில் அரசியல் ஏன் இருக்குதுன்னா, இந்த மாதிரி நபர்களுக்கு dmk போல கட்சியில ஏன் என்கரேஜ்மெண்ட் கிடைக்கிறது? பணம் யாராவது கொண்டு வந்து கொடுத்தா அதை பரவாயில்லையா? ஆகையால் யுவஸ்ரீ, இந்த மேட்டர் ரொம்ப சீரியஸ் மேட்டர். இது போகப்ப நிறைய தகவல் வரும். இது தேர்தலுக்காக பண்ணியிருக்காங்க. பாருங்க, தேர்தலுக்காக இந்த மேட்டர் இல்லைங்க, இதான் பெரிய மேட்டர். இது தேர்தல் வரும் போகும். ஆனால் இந்த மாதிரி நபர்களை அப்புறம் இவர் ஓடி
அது ரொம்ப வருஷமா சார் பண்ணிட்டு இருக்காங்க. தேர்தல் இப்பதான் வரப்போகுது, இவங்க ரொம்ப வருஷமா இதை பண்ணிட்டுல இருக்காங்க.
பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாவது யுவஸ்ரீ, இவங்க எப்படி அவங்கள தேட ஆரம்பிச்சோடனே தமிழ்நாட்டிலேருந்து ஓடி போனாங்க.
இதுல ஐந்தாவது ஒரு பிரச்சனை என்ன, கேள்வி என்ன வருதுன்னா, தமிழ்நாடு போலீசார்கள் அவங்க எல்லாருக்குமே தெரியும், தமிழ்நாடு போலீஸ் ரொம்ப ரொம்ப எஃபிஷியன்ட் போலீஸ்னு எல்லாரும் சொல்லுவாங்க. நீங்க இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா 4-5 போலீஸ் ஃபோர்ஸை ரொம்ப சொல்லுவாங்க. ஒன்று Delhi police, Mumbai police, Chennai police. அப்ப அவங்க அவங்க கண்காணிப்புல எப்படி இல்லாம போச்சு? கண்காணிப்புல இல்லாம போச்சா, இல்ல கண்காணிப்பில் இல்லாமல் செய்யப்பட்டதா? அப்புறம் அவர் போலீஸ் ஆபீசர்ஸ் கூட இருக்கிற மாதிரி புகைப்படமும் இருக்குது. அவங்க விழால கூட இவர் கலந்துக்கிறாரு. அப்ப இவருக்கு என்ன இவ்வளவு ப்ராமினன்ஸ்? நமக்கு தெரிஞ்சவர்கள் யுவஸ்ரீ, தமிழ்நாடு அரசியல்ல உங்களுக்கு ப்ராமினன்ஸ் வேணும்னா நீங்க துட்டு கொடுக்கணும். நீங்க பார்ட்டிக்கு ஃபண்ட்ஸ் தரேன், அவங்க தரேன், தலைவர்கள் தந்தா உங்களோட ஆட்டோமேட்டிக் ரைஸ் ஆகுது. பணம் தான் பேசுறது எல்லா இடத்துலையும். பணம் கதவுகளை திறக்கிறது. ஆனா அந்த பணம் எப்படிப்பட்ட பணம்? இவர் என்ன இண்டஸ்ட்ரியலிஸ்டா? என்ன பண்ணாரு இவ்வளவு சம்பாதிச்சாரு? தொழில் என்ன தொழில்? தொழிற்சாலை அமைச்சாரா? என்ன பண்ணாரு? என்ன இண்டஸ்ட்ரி பண்ணாரு? இவர் பணம் இவர் கையில விளையாடுவது. திரையுலகில் ஏன் போடுறாருன்னா பாருங்க, திரை உலகம் அந்த மாதிரி இடத்தெல்லாம் போட்டீங்க, ரியல் எஸ்டேட்னா 5 ரூபா போட்டீங்கன்னா அது 500 ரூபா ஆகும். இன்வெஸ்ட்மெண்ட்டா பண்ணியிருக்காரு. ஆனா அவருக்கு கிடைத்த வரவேற்பு, அவருக்கு எல்லா கதவும் அவருக்கு திறந்தது. இல்லைன்னா நீங்க சொல்லுங்க, யாராவது ஒருத்தர் போய் உதயநிதியோட போட்டோ எடுத்துக்க முடியுமா? இதுல பல கேள்விகள் வருது. ஆனா அந்த கேள்விகளுக்கு பதிலும் நமக்கு புரியுது. ஆனா போக போக இன்வெஸ்டிகேஷன் ஆக பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் வெளியில வரப்போகுது.
பல முக்கிய தகவல்களை ஜனம் தமிழ் வாயிலாக பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.